அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை, குரோதி வருடம் புரட்டாதி மாதம் இருபத்தொராம் நாள், வளர்பிறை சதுர்த்தி திதி காலை ஒன்பது நாற்பத்தெட்டு மணி வரை, பிறகு பஞ்சமி. அனுசம் நட்சத்திரம் இரவு ரெண்டு இருபத்தஞ்சு மணி வரை, பிறகு கேட்டை. யோகம் சித்த யோகம். nallaneram ஆறு பதினஞ்சு தொடக்கம் ஏழு பதினஞ்சு வரை, பிறகு நாலு நாற்பத்தஞ்சு தொடக்கம் அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. rahukaalam காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து முப்பது தொடக்கம் பன்னெண்டு மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று உலக வாழ்விட தினம், சர்வதேச குடியிருப்பு தினம், உலக கட்டிடக்கலை தினம். இன்றைய நன்னாளில் தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய, புதிய பொறுப்பினை ஏற்க, விளைந்த பயிர்களை அறுவடை செய்ய நன்று. இன்று நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவபெருமானை வணங்குங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.